அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இயற்றிய பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் உள்ள பாரத சமுதாயம் என்னும் கவிதை வரிகளில் உள்ள பாடல் வரிகளுக்கான விளக்கங்களை காணலாம். பாரதியார் என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது அவரின் பெரிய மீசையும் முண்டாசு கவியும் ஆகும். பாரதியார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னச்சாமி ஐயர் லக்குமி அம்மாள் என்பாருக்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் நாள் மகனாக பிறந்தார். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர். அத்துடன் சமூக சீர்திருத்தவாதி, பெண்ணியவாதி என பன்முகத்தன்மை கொண்டவராக விளங்கப்படுகிறார். இவர் நவீன தமிழ் கவிஞர்களில் முன்னோடியாகவும் தமிழ் மொழியின் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராகவும் போற்றப்படுகின்றார். இவருக்கு மகாகவி இவரை அனைவரும் மகாகவி என அன்புடன் அழைப்பர். இவருக்கு பாரதி எனும் பட்டம் தன் சிறு வயதில் புதுவை அரசு கவி அரச சபையில் வழங்கப்பட்டது. மகாகவி என்ற சொல்லிற்கு மகத்தான கவிஞர் என்று பொருள் கொண்டு அறியப்படுகிறார். இவர் இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்குகின்றது. இதன் வழி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டியதுடன் மட்டுமல்லாது சுதந்திர தாகத்தையும் ஏற்படுத்தினார். இவர் ஜாதி மறுப்பு, பெண் விடுதலை மற்றும் குழந்தை திருமணத்திற்காக போராடினார். நவீன தமிழ் கவிஞர்களில் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராகவும் கருதப்படுகின்றார். பாரதியாரின் கல்வி பணி என்று நோக்கும்போது தனது ஆரம்ப கல்வியை திருநெல்வேலி மற்றும் வாரணாசி ஆகிய இடங்களில் பயின்றார். இவர் சுதேசமித்திரன், த இந்து, விஜயா, சக்கரவர்த்தினி மற்றும் இந்தியா உள்ளிட்ட பத பல இதழ்கள் மற்றும் செய்தித்தாள்களில் எழுதி வந்தார். இவருடைய நூல்கள் என பார்க்கும்போது பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு முதலியன இவர் இயற்றிய நூல்களாகும். இது மட்டுமல்லாது இன்னும் பல நூல்களையும் இவர் இயற்றி அவற்றில் இலக்கிய பங்களிப்பு என நோக்கும்போது நவீன தமிழ் கவிதையின் தந்தையாக கருதப்படும் பாரதி கவிதை, சிறுகதை, கட்டுரை என பல வகைகளில் எழுதினார். அவரது படைப்புகள் புதுமையான பாணியையும் ஆழமான கருத்துக்களையும் சமூகத்தில் எடுத்தியம்புவதாக காணப்பட்டன.
இந்திய சுதந்திர போராட்டத்தில் தேசபக்தியை தூண்டக்கூடிய பல பாடல்களை இயற்றினார். விடுதலை மற்றும் வந்தே மாதரம் போன்ற பாடல்கள் அவர் பாடல்கள் மூலம் மக்களை எழுச்சி எழுச்சி ஊட்டியதுடன் பாடல்களை அனைவரும் முழங்கும் வகையில் முழங்கும் வகையில் எடுத்து இயம்பினார். உதாரணமாக அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடல் அனைவரையும் சுதந்திர தாகத்தினை எடுத்து இயம்புவதாக அமைந்தது. சமூக சீர்திருத்தம் என்று நோக்கும்போது பெண் விடுதலை, ஜாதி மறுப்பு, குழந்தை திருமண எதிர்ப்பு போன்ற சமூக சீர்திருத்தங்களுக்காக போராடியதுடன் மட்டுமல்லாது சமத்துவ சமுதாயத்தை உருவாக்க விரும்பினார். அத்தகைய சமத்துவ சமுதாயத்தை விரும் உருவாக்க விரும்பியதன் நோக்கமாக பாரத சமுதாயம் எனும் கவிதையில் பல பொதுவுடைமை சார்ந்த கருத்துக்களை இயற்றியுள்ளார். பாரதியாரின் ஆரம்ப கல்வி மற்றும் வாழ்க்கை என பார்க்கும்போது இளம் வயதிலேயே கவிதை எழுதும் திறமையை பெற்றிருந்தார். அவரது பதினோராவது வயதில் பாரதி எனும் பட்டம் அவருக்கு வழங்கப்பட்டது. தனது ஆரம்ப கல்வியை திருநெல்வேலியிலும் வாரணாசியில் உள்ள வாரணாசியில் உள்ள கல்லூரியில் இந்திய கலாச்சாரம் மற்றும் மொழிகள் குறித்த ஆழமான அறிவை பெற்றார். இவரது இது அவரது பிற்கால படைப்புகளில் பிரதிபலிப்பவனாக இருந்தது. தன்னுடைய கவிதைகளின் வாயிலாக மக்களை எழுச்சியூட்டியதுடன் பொது உடைமை சார்ந்த சமுதாய கருத்துக்களை மக்களிடையே எழுப்பினார். மக்கள் அனைவரும் சிந்திக்கும் வகையில் சுதந்திரம் நிறைந்த உணர்வுகளை எழுப்பியதுடன் பல வீரமிக்க தேசபக் வீரமிக்க உணர்வினை மக்களிடையே மனதினை ஊட்டினார். இவ்வாறாக பாரதி தனது பாரத சமுதாயம் எனும் தலைப்பின் வழியாக மக்களிடையே விடுதலை எழுச்சியை ஊட்டியதுடன் தானும் பங்கு கொண்டு போராடினார். இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய கவிஞர்களுள் பாரதியும் ஒருவராக கருதப்படுகிறார். இதன் பாடல் வரிகளை அடுத்த காணொளியில் விரிவாக காணலாம். நன்றி, வணக்கம்.